தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மூன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சரியாக ஆறு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இன்றைக்கான தலைப்புச் செய்தி என்னவென்றால், தமிழகம் மற்றும் புதுவையில் வெப்பச்சலன இடிமழையானது, அதாவது மாலை இரவு இடிமழை தீவிரமடைந்து காணப்படும் என்ற சொல்லியிருந்த இந்த நிலையில் கண்டிப்பாக பரவலான மாவட்டங்களில் நேற்றைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அதன் அடிப்படையில் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக புதுக்கோட்டை மாவட்டத்தின் பதிமூன்று சென்டிமீட்டருக்கும் மேலாகவே மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தின் பரவலான இடங்களிலும் மழைப்பொழிவு கனமழையாகவே பொழிந்துள்ளது. இன்னும் பல இடங்களில் உட்புற மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை வரைக்குமே ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம குறிப்பிடத்தக்கது. இது நேற்றைக்கு பரப்பளவில் ஒதுக்கின இடம்னு பார்க்கும்பொழுது வடக்கு, அதாவது ஆந்திர எல்லையோர பகுதிகள், வடகடலோரத்தை மட்டும் சற்று ஒதுக்கி கூடிய ஒரு அமைப்பாகவும் மற்றும் அந்த கர்நாடக எல்லையோரத்தின் எல்லையோர பகுதிகளில் ஆங்காங்கே ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த ஒதுக்கின இடத்துல இன்றைக்கு நல்ல கனமழையாகவே பொழிந்து வரக்கூடிய நம்ம அந்த சூழ்நிலையை நம்மளால் பார்க்க முடிகிறது. இதுபோல் இந்த குளிர்ந்த இடங்கள் என்பது சற்று மழைப்பொழிவு தாமதமாக ஏற்படுத்தி மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாகவும், அப்படி அமைப்பு அந்த இரவு வேளைக்குள்ளாகவே அந்த இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்காத அமைப்பாக இருந்தால் அடுத்த நாட்களில் மீண்டும் இந்த மழைப்பொழிவு அமையப்பெறும் அமைப்பாக இந்த தினசரி மழைப்பொழிவு நம்ம ஆகஸ்ட் பதினைந்து தேதி வரைக்கும், அதாவது குறிப்பிட்டு இந்த எட்டு தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா கனமழையாக ஆங்காங்கே அந்த கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் அப்படின்ற மாதிரி மாறி அமைப்புடைய ஒரு அமைப்பு இருந்தாலும் மழைப்பொழிவு ஆங்காங்கே தமிழகம் மற்றும் புதுவையில் தொடரக்கூடிய ஒரு அமைப்பு பதினைந்து தேதி வரைக்குமே தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அந்த பதிமூன்று பதினான்கு தேதிக்கு பிறகாகவே ஒரு நிகழ்வு ஒன்று ஒடிசா கரையோரம், தெற்கு ஆந்திர பகுதிகள் மற்றும் ஒடிசா கரையை ஒட்டிய பகுதிகளில் தீவிரமடைய போகிறது வந்து அதன் காரணமாக தென்மேற்கு பருவமழையும் ச சற்று மீண்டும் கூடுதல் பரப்பில் தீவிரமடைய போகிறதுன்னு சொல்லலாம். இதன் காரணமாக வெப்பச்சலன இடிமழையானது எட்டு தேதி வரைக்குமே ஒரு நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், எட்டு தேதிக்கு பிறகாக ஆங்காங்கே மீண்டும் பரப்பில் குறைந்து காணப்பட்டு வடகடலோரம், வட அதாவது கர்நாடகா மற்றும் ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மேற்கு பகுதிகளுக்கு அந்த எட்டு தேதிக்கு பிறகாக கூடுதல் பரப்பில் அப்படின்ற மாதிரி அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இன்றைக்கான மழைப்பொழிவும் தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமைய பெற்றாலும், அதாவது வட மாவட்டங்களில் தற்பொழுதே மதியத்திற்கு பிறகாகவே நல்லதொரு மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுத்து வருவதை நம்மளால் பார்க்க முடிந்தது. வேலூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் சரி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லையும் சரி, விழுப்புரம் இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வடக்கே உள்ள பகுதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவு அமையப்பெற்று வருகிறது. தென் கடலோரத்தை ஒட்டி உட்புற பகுதிகளிலும் ஒரு இடங்களில் அமையப்பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்போது நாளைக்கு பார்த்திங்கன்னா மீண்டும் தமிழகத்தின் மத்திய பகுதிகளான திருச்சி மற்றும் அதற்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லையும் சரி, சேலம், கரூர், நாமக்கல், கரூர் பகுதிகள், இன்னும் உட்புற பகுதிகளிலையும் ஆங்காங்கே கடலோரத்தில் வந்து அடையக்கூடிய இடங்களான கடலூர் மற்றும் பாண்டிச்சேரிக்கு அந்த மாநிலங்கள்லேயும் மழைப்பொழிவு அமையப்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது குவிதல் என்பதுன்னு பார்த்திங்கன்னா கர்நாடக எல்லையோரம் சென்று அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தீவிரம் அடையக்கூடிய ஒரு மழைப்பொழிவானது அவ்வப்பொழுது ம மத்திய உட்புற பகுதிகளிலையும் தீவிரமடைந்து மழைப்பொழிவு காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இந்த அமைப்பு அடுத்தடுத்த நாட்களில் மாறி மாறி இந்த இட அமைப்பு மாறினாலும் தமிழகம் மற்றும் புதுவையில் மழைப்பொழிவானது தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நேற்றைக்கே நம்ம அதான் அது எதிர்பார்த்த ஒரு பரப்பளவில் குறைந்து காணப்படுகின்ற ஒரு மழைப்பொழிவாக ஒதுக்குதல் குறைவாக இருக்கும் அப்படின்ற சொன்ன அடிப்படையில் நேற்றைக்கு அந்த ஒரு சில மாவட்டங்களையே ஒதுக்கியிருந்த சூழ்நிலையில் பரவலான மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். இன்னும் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் உடனுக்குடன் அறிவிப்போம். இன்றைக்கான மழைப்பொழிவும் தமிழகம் மற்றும் புதுவையில் அமையப்பெறும். ஆனால் இப்போ தற்பொழுது வட மாவட்டங்களில் பெய்கின்ற இந்த மழைப்பொழிவு இன்னும் சில மணி நேரங்களில் நீடித்து அது விலகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இப்போது இருக்கு இன்றைக்கு அந்த நேற்று நேற்று முன்தினம் கொடுத்த பகுதிகளுக்கு கொஞ்சம் சற்று நிலப்பரப்பு குளிர்ந்த சீதோஷ நிலையில் இருக்கிறதால அங்கே வந்து மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் கண்டிப்பாக அவர்களுக்கு மீண்டும் மழைப்பொழிவு ஏற்படுத்தி மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். இன்னும் தீவிர மழைப்பொழிவு முடியவில்லை. ஆங்காங்கே ஓரிரு நாட்கள் லேசாக இருந்தாலும் இல்லை ஒதுக்குனாலுமே அவ்வப்பொழுது மழைப்பொழிவு கொடுத்து விட்டுத்தான் செல்லும் அமைப்பாக இருக்கிறது. வானிலையோடு இணைந்திருங்கள்.